கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துப்பீங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா I I M திருச்சியில வந்து பார்த்தோம்னா I I M அப்படின்னா Indian Institute of Management College அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எம்பிஏ படிக்கிறதுக்கு ஒரு டாப் லெவல் காலேஜ் உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தா I I M அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஒரு இருபது I I M இருக்கு. அதுல நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்தா திருச்சியில இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த திருச்சியில வந்து பார்த்தோம்னா I I M திருச்சியில வந்து பார்த்தா நீங்க ஒரு எம்பிஏ கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எம்பிஏ கோர்ஸ்ல அங்க வந்து பார்த்தா post graduate programme in management அப்படிங்கிற கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. எம்பிஏவும் இது ஈக்குவல் தான் உங்களுக்கு. நீங்க கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணாலும் நீங்க post graduate programme in management அதாவது பிஜிபிஎம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அப்படிங்கிறதா இந்த வீடியோல ஒரு கிளான்ஸ் மாதிரி வந்து பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட ஸ்கோர் கேட்பாங்க, பிளஸ் வேற என்ன மாதிரியான டீடைல்ஸ்லாம் வந்து கேட்பாங்க உங்களுக்கு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்குமா, எப்படி வந்து ஓவரால் ஸ்கோர் வந்து பார்ப்பாங்க, இங்க என்னென்ன மாதிரியான கோர்ஸ்லாம் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா ஒர்க்கிங் பண்ற பர்சனுக்குன்னு ஒரு சில கிளாஸ் இருக்கு, முக்கியமா இந்த எம்பிஏக்கு ஈக்குவலான கோர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ அது வந்து சென்னையில நடக்குது. அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். முக்கியமா I I M திருச்சியில நம்ம எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா பேசிக்கா சின்ன சின்ன ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃபுல்லா வந்து பார்த்தா ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்ல கொடுத்துருக்கேன். சப்போஸ் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா I I M Trichy. இது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி எம்பிஏ காலேஜ்ல பெஸ்ட்டா படிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எம்பிஏ இல்லை, அதுக்கு பதிலாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் அதாவது பிஜிபிஎம் அப்படிங்கிற கோர்ஸா இருக்கு உங்களுக்கு. இது வந்து ஜெனரல் கோர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது இது வந்து வந்து பார்த்தா ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க வந்து பார்த்தா ரெண்டு கோர்ஸா இருக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவே நீங்க சென்னையில படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா அங்க வந்து பார்த்தா பிஜிபிபிஎம் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதை பத்தி நம்ம ஃபைனலா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ரெண்டு கோர்ஸோட டீட்டெயில் வந்து பார்க்கலாம். பிஜிபிஎம் அது மட்டும் இல்லாம பிஜிபிஎம் ஹெச்ஆர் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா I I M வந்து திரு திருச்சியில வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கா. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஒரு கோர்ஸ் வந்து பார்த்தோம். அந்த கோர்ஸ் வந்து பார்த்தோம்னா வீக்கெண்ட்ல உங்களுக்கு வந்து சென்னையில வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு. அந்த கோர்ஸ் வந்து பார்த்தா சப்போஸ் நீங்க ஒர்க்கிங் அப்படின்னா அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒர்க்கிங் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் பிஜிபிஎம் இந்த கோர்ஸ் பத்தி பார்த்தலாம். இதோட கோர்ஸ் டியூரேஷன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டூ இயர்ஸ். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா சீட் இன்டேக் வந்து பார்த்தா முன்னூத்தி அறுபது சீட் வந்து தர்றாங்க. உங்களோட ஸ்கோர் பிளஸ் ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ல வந்து பார்த்தா முன்னூத்தி அறுபது. இது இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கா. ரீசெண்டா கூட இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க உங்களுக்கு. டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தோம்னா பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் முன்ன பின்ன வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்பயுமே I I M அப்படின்னா ஹை லெவல் ஃபீஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எலிஜிபிலிட்டி. இதான் வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. எலிஜிபிலிட்டி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்க இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து பார்த்தோம்னா கிராஜுவேஷன், எந்த கிராஜுவேஷன் வேணாலும் படிச்சிருக்கலாம். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பர்சன்டேஜ் அதிகமாக வச்சிருக்கோமா, இன்ஜினியரிங் படிச்சிருக்கோமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க.
அப்பெல்லாம் எந்த அவசியமே இல்லை. நீங்க வந்து பார்த்தா பிஏஓ, பிகேஎம், பிபிஏஓ, பிஎஸ்சிஓ, இன்ஜினியரிங்கோ, மெடிக்கல் ஐடியோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த இந்த மாதிரியான காலேஜ்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நீங்க காலேஜ்ல ஆவரேஜா படிச்சா கூட எனக்கு டாப் லெவல் காலேஜ் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னு கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்லாம் போயிடலாம். எப்பயுமே ஐஐஎம் போயிட்டீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஸோ கிராஜுவேஷன் வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்ல வந்து நீங்க முடிச்சிருக்கணும். சப்போஸ் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில இருக்கே அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து தர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா சப்போஸ் நீங்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க யூஜி அப்படின்னா அவங்க வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்க ஃபைனல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோம்னா ஜூன் தேர்ட்டிக்குள்ள வரணும் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இயர் ஆஃப், அதாவது அந்த ஜூன் தேர்ட்டிக்குள்ள நீங்க வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி அந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தோம்னா சைன் பண்ணி தரணும். இந்த மாதிரி சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்குன்னா கூட கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா செலெக்ஷன் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கு, இதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. நிறைய பேர் நம்மளுக்கு வந்து பார்த்தா இந்த காமன் அட்மிஷன் டெஸ்ட், அதாவது சிஏடியோட ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. உங்களுக்கு கேட்டோட ஸ்கோரும் முக்கியம், பிளஸ் வந்து அதுக்கப்புறம் ஒரு பர்சனல் இன்டர்வியூ நடக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களோட பர்சன்டேஜ்லாம் வந்து பார்ப்பாங்க. இதுல வந்து ரீசெண்டா வந்து பார்த்தா டென்த் டுவெல்த் மார்க்கும் பார்ப்போம் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட மார்க் தருவாங்க, பிளஸ் உங்களோட ஜெண்டர் பேஸ்ல. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைனலா வந்து பார்த்தோம்னா ஓவரால் ஸ்கோர் கொடுத்து எவ்வளவு வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இத்தனையும் வந்து பாக்குறாங்க. இதுல வந்து பார்த்தா வெயிட்டேஜ் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். வெயிட்டேஜ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா கேட்டோட ஸ்கோர் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா கேட்டோட ஸ்கோரை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. கேட்டோட ஸ்கோரை ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துக்குவாங்க. பர்சனல் இன்டர்வியூ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்க்குறாங்க. அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ் வந்து டென் பர்சன்ட், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு டூ பர்சன்ட் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதை வெயிட்டேஜ் எல்லாம் பார்த்து ஓவராலா வந்து பார்த்தா உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. குவாலிஃபைங் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஃபைனல் எக்ஸ்பெக்டட் வந்து பார்த்தா நைன்டி ஃபைவ் அண்ட் அபோவ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க கேட் எக்ஸாமுக்கு எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸ் போடுறீங்களோ அதான் உங்களுக்கு. கேட் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு, இதுவே ரிசர்வ் கேட்டகரியா இருக்கீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூறு உங்களுக்கு. கேட் எக்ஸாம் பத்திய ஃபுல் டீடைல் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் இன் டெப்தா வேணும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க நீங்க. ஸோ கேட்டோட ஸ்கோர் தேவைப்படும். அதுக்கப்புறம் இத்தனை குவாலிஃபைங் பண்ணி பிளஸ் வெயிட்டேஜ் பார்த்து உங்களுக்கு ஃபைனலா அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முன்னூத்தி அறுபது சீட் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் அதிகப்படியான எஃபோர்ட் போட்டாதான் கேட்ல எல்லாம் அதிக மார்க் வந்து உங்களால ஸ்கோர் பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரியான காலேஜ் எல்லாம் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவே நீங்க பிஜிடிஎம் ஹெச்ஆர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது ஜென்ரல், இது ஹெச்ஆர். இதுக்கான சீட் வந்து பார்த்தா ஐம்பது சீட் தான் இருக்கும் உங்களுக்கு. டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் தான், ஃபீஸும் சேம் தான் உங்களுக்கு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னா சேம் தான் உங்களுக்கு. ஹெச்ஆர் அப்படிங்கிறனால குறிப்பிட்ட டிகிரி அப்படிங்கிறதுலாம் இல்லை, நீங்க எந்த டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தா செலெக்ஷன் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுவும் சேம் தான் உங்களுக்கு.
கேட் ஸ்கோர் பார்ப்பாங்க, அப்புறம் இன்டர்வியூ நடக்கும், உங்களுக்கு எஜுகேஷன் பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க, tenth mark, twelfth mark, degree mark, work experience இருக்குன்னா அது ஜெண்டரா பேஸ் பண்ணி வந்து பார்த்தா ஃபீமேல் அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் தருவாங்க உங்களுக்கு. ஸோ இதே சேம் ப்ராசஸ் தான். பட் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கேட்டோட ஸ்கோர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா சீட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், உங்களுக்கு முப்பது சீட்ஸ் தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் சீட்ஸ் வந்து பார்த்தோம்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா கேட்டோட அப்ளிகேஷன் ஃபீஸ் இதுதான் வந்து பார்த்தா உங்களுக்கு எம்பிஏ அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு சேம் தான் உங்களுக்கு. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா டூ பாயிண்ட் டூ தௌசண்ட் வரும் உங்களுக்கு. இதுவே ரிசர்வ் கேட்டகரி அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஐஐஎம்ல படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு வந்து சிஏடி கேட்டோட ஸ்கோர் வந்து எடுத்துக்க மாட்டாங்க உங்களுக்கு. இதுக்கு வந்து தனியாக எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ரீசெண்டாக இதுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கு, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா இதுக்குன்னு தனியாக வந்து பார்த்தா சென்னை கேம்பஸ்ல கண்டக்ட் பண்ணி அதுல இருந்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிளாஸ்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க ஒர்க்கிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கானது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப வந்து ஒரு கம்ஃபர்டபுளானது. ஸோ கிளாஸஸ் டைமிங் வந்து பார்த்தோம்னா ஃப்ரைடே இருக்கும், சாட்டர்டே, சண்டே இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. Six forty five to ten P M, two thirty to ten, ten fifteen to one thirty. சண்டேனா இந்த டைம், சாட்டர்டேனா டூ தேர்ட்டி டு டென் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஃபீஸ் வந்து பார்த்தா லெவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வரையும் வரும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தோம்னா சம் லோன்ஸ் கூட கிடைக்குது, வேணும் அப்படின்னா வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் பத்தி டீடைல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோர்ஸ் டியூரேஷன் டூ இயர்ஸ். எங்க கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா IIM trichy தான், பட் சென்னை கேம்பஸ்ல வந்து கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபீஸ் வந்து பார்த்தா லெவன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து என்ன வந்து பார்த்தோம்னா எலிஜிபிள் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், சேம் தான் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருக்கணும். சில கேட்டகரிஸ்க்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நீங்க வந்து பார்த்தோம்னா ஒன்று டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபுல் டைம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் டைம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா ஐஐஎம் சென்னையிலேருந்து ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, பிளஸ் இன்டர்வியூ பேஸ்ல. ஸோ உங்களோட வந்து வெயிட்டேஜ் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வீக்கெண்ட் கிளாஸ் போகணும் அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமோட ஸ்கோர் ஒரு நாற்பது பர்சன்ட் எடுத்துக்குவாங்க. அப்புறம் இன்டர்வியூ முப்பது பர்சன்ட், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட். கண்டிப்பா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்க ட்ரை பண்ண முடியும். பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் யூஜி லெவல் அதை வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து எடுத்துக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷனோட ஃபீஸ் வந்து பார்த்தோம்னா ஸோ வந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதுலேயும் ஒரு சில கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா ஐஐஎம் திருச்சியோட பேக்கேஜ் எவ்வளோ இருக்கும், ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம படிக்கிறோம். ஸோ ஒரு அவரேஜாக எவ்வளோ பேக்கேஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்க பிஜிபிஎம் கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி நாலு லட்சம் per annum வரையும் கொடுக்குறாங்க. ஆவரேஜா வந்து பார்த்தா பதினேழு லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இது வந்து ஒரு ஆவரேஜான ரேஞ்ச் தான் உங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஹெச்ஆர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஹையஸ்ட் வந்து பதினேழு லட்சம் புள்ளி ஐம்பதாயிரத்துக்கு மேல. இதுவே வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் பேக்கேஜ் வந்து பார்த்தா ஒரு பதிமூணு லட்சத்துக்கு மேல உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு சூப்பரான பேக்கேஜ் உங்களுக்கு. சொல்லப்போனா ஆவரேஜ் பேக்கேஜே பரி மந்த்துக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல வருது. ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க நீங்க ஆவரேஜா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா கூட, தமிழ் மீடியம்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா கூட கொஞ்சம் எஃபர்ட் அதிகமா போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலேஜ்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ஓவரால் பார்ப்பாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இந்த கேட் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா மூணு மூணு டாபிக்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. அதாவது ரீசனிங், ஆப்டிடியூட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ், மூணு டாபிக்ல தான் கேட்பாங்க. ஸோ அதை தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு இங்க வந்து பார்த்தோம்னா. அதாவது நீங்க வந்து பிஜிபிஎம் கோர்ஸ் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஓவரால் கட் ஆஃப் இவ்வளோ ஜென்ரல் கேட்டகரியா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நைன்டி ஃபோருக்கு மேல வச்சிருக்கணும். இதுவே நீங்க குவான்டிட்டியூட்ல வந்து பார்த்தா ஒரு எண்பதுக்கு மேல. விஏ அண்ட் ஆர்சி அப்படின்னா verbal ability and reasoning reading comprehension அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல எண்பதுக்கு மேல வச்சிருக்கணும். டிஐ அண்ட் எல்ஆர் அப்படின்னா ஸோ இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. ஸோ கேட் எக்ஸாம் பத்தி ப்ரீவியஸ் வீடியோ லென்த் வீடியோ இருக்கு, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஐ அண்ட் எல்ஆர் டாபிக்கு எண்பது மார்க் மேல வச்சுக்கணும். செக்ஷனல் கட் ஆஃபும் பாக்குறாங்க, ஓவரால் கட் ஆஃபும் வந்து பாக்குறாங்க. இதுல நீங்க ஹெச்ஆர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அப்ப இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. அது ஒவ்வொரு வருஷமே சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. ஓவராலும் பார்ப்பாங்க, நீங்க ஒவ்வொரு டாபிக் வைஸாவும் பார்ப்பாங்க உங்களுக்கு. ஒரு சில கேட்டகரிக்கு ஒரு சில மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் சின்ன ஐடியாக்காக தான் இந்த கட் ஆஃப்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோல ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏதாவது அடிஷனல் டீடைல் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.